தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த விதமான மத ரீதியான பிரிவினையும் இல்லாமல் தான் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு வரோம். ஆனால் நீங்கள் என்ன பண்றீங்கன்னா, இந்த திமுக அரசை தான் நான் குற்றம் சாட்டுறேன். நான் இஸ்லாமிய பெருமக்களை கூட குற்றம் சாட்ட மாட்டேன். எதற்காக அவர்களை கூட நான் குற்றம் சாட்டலைன்னா, அவர்களும் இதுல பலியாடு.
ஓகே.
அவர்கள் முழுமையாக இந்த ஒரு பெரிய மத கலவரத்தை உண்டு செய்து இந்து முஸ்லீமுக்கான ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அதோடைய பழிய பாரதிய ஜனதா கட்சி மேல போட்டு வாக்குகளை திருடி மீண்டும் ஆட்சிக்கு வரலாங்கிற நோக்கம் திமுகவுக்கு இருக்கு. அந்த நோக்கம் பாஜகவுக்கு கிடையாது. ஏன் அவன் அதை கொண்டு வர முடியும்னு நினைக்கிறான்னா, இங்க இருக்கக்கூடிய ஹிந்து தான் தூங்கிட்டு இருக்கானே. இங்க இருக்கக்கூடிய ஹிந்து தான் ஹிந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லாவிட்டாலும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. திருப்பதி பெருமாளுக்கு அங்க திருப்பதி கோயில்ல போய் உண்டியல்ல பணம் போட்டா பெருமாள் வந்து ஹெல்ப் கேட்பாரான்னு கேட்கக்கூடிய திமுகவினரை பார்த்து யாரும் எதிர்ப்பதில்லை. தன்னுடைய மத அடையாளங்களையும் இந்துத்துவத்துடைய அத்தனை கலாச்சாரங்களையும் கேள்வி கேட்கக்கூடிய திமுகவுக்கு மீண்டும் வாக்களிக்கிறாங்கிற தைரியத்துல
அப்போ உங்க மேல நம்பிக்கை இல்ல, அவங்க மேல நம்பிக்கை இருக்குன்றதா?
இல்ல, அந்த பொய்யை நம்புகிறார்கள். அந்த பொய்யையும் அந்த கபட நாடகத்தையும் இங்க இருக்கக்கூடிய ஒரு 30% இந்துக்கள் நம்புகிறார்கள். எங்க திமுகவுக்கு பயம் வருதுன்னா, இது நாள் வரைக்கும் அப்படித்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் இருந்தாங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா கடந்த 4-5 வருடங்களாக இந்த திமுக செய்யக்கூடிய அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் ஒரு சாதாரண ஒரு ஏழை ஹிந்து புரிஞ்சுக்கிறான். என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறான்னா, திருப்பரங்குன்ற மலையில போய் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், திருப்பரங்குன்றம் மலை வந்து கந்தனுக்கே சொந்தம் அப்படிங்கிற உரிமையை நாங்கள் கொண்டாட வேண்டிய தருணம் எங்க வந்துச்சுன்னா, அதுல யாரோ ஒருத்தர் பங்கு போட விரும்பினதுனாலதான்.